வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கல்வியில் சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு உயர்ந்து நிற்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. கலாச்சாரம் நிறைந்த மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதாக சென்னை பட்டமளிப்பு விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பெருமிதம். நாடு முழுவதும் ஐநூற்றி எட்டு ரயில் நிலையங்களின் சீரமைப்பு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார் பிரதமர் மோடி. அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் பதினெட்டு ரயில் நிலையங்கள் மறுசீரமைப்பு. கின்னஸில் இடம் பிடித்தது சென்னை மாரத்தான் போட்டி. இது சமூக நீதிக்கான மாரத்தான் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். ஹரியானாவில் இணைய சேவை முடக்கம் எட்டாம் தேதி வரை நீட்டிப்பு. அமைதி மற்றும் பொது ஒழுங்கிற்கு இடையூறு ஏற்படுவதை தடுக்க உத்தரவு நீட்டிப்பு. மும்பையில் இந்தியா கூட்டணியின் மூன்றாவது கூட்டம் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று தொடங்கி இரண்டு நாட்கள் நடைபெறும் என அறிவிப்பு. நாடு முழுவதும் ஐநூற்றி எட்டு ரயில் நிலையங்களின் சீரமைப்பு பணிகளுக்கு பிரதமர் மோடி இன்று அடிக்கல் நாட்டினார். நாடு முழுவதும் முக்கிய ரயில் நிலையங்களை உலக தரத்தில் பல்வேறு வசதிகளுடன் மேம்படுத்த ரயில்வே அமைச்சகம் முடிவு செய்துள்ளது. அதன்படி அம்ரித் பாரத் ரயில் நிலையங்கள் என்ற திட்டம் உருவாக்கப்பட்டு இதன் கீழ் முக்கிய ரயில் நிலையங்களில் பயணிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்து தரப்பட உள்ளது. இந்தியா முழுவதும் ஐநூற்றி எட்டு ரயில் நிலையங்கள் இருபத்தி நான்காயிரத்து நானூற்றி எழுபது கோடியில் மேம்படுத்தப்பட உள்ளன. இந்த பணிகளை தொடங்கி வைக்கும் வகையில் பிரதமர் மோடி இன்று அடிக்கல் நாட்டினார். தெற்கு ரயில்வேக்கு உட்பட்ட இருபத்தைந்து ரயில் நிலையங்களும் இந்த திட்டத்தின் கீழ் சீரமைக்கப்பட உள்ளன. தமிழகத்தில் முதல் கட்டமாக செங்கல்பட்டு, பெரம்பூர், கூடுவாஞ்சேரி, திருவள்ளூர், திருத்தணி, கும்மிடிப்பூண்டி, அரக்கோணம், ஜோலார்பேட்டை, சேலம், கரூர் ஆகிய பதினெட்டு ரயில் நிலையங்களில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. சென்னையில் இன்று நடந்தது சாதாரண மாரத்தான் அல்ல, சமூக நீதிக்கான மாரத்தான் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்றாண்டு விழாவை ஒட்டி திமுக சார்பில் கருணாநிதி நினைவு பன்னாட்டு மாரத்தான் போட்டி இன்று நடைபெற்றது. மெரினா கடற்கரையில் காமராஜர் சாலையில் உள்ள கருணாநிதி நினைவிடத்தில் காலை நான்கு மணிக்கு தொடங்கிய மாரத்தான் போட்டியில் அமைச்சர்கள் மா சுப்பிரமணியன், கே என் நேரு, உதயநிதி ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். சுமார் எழுபத்து மூன்றாயிரம் பேர் பங்கேற்ற இப்போட்டியானது மெரினா கடற்கரையில் உள்ள அண்ணா நினைவிடத்தில் தொடங்கிய மாரத்தான் தீவுத்திடல் மைதானத்தில் முடிந்தது. அதனைத் தொடர்ந்து கலைஞர் நூற்றாண்டு பன்னாட்டு மாரத்தான் போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுத் தொகையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். ஒன்பது பிரிவுகளில் சுமார் பத்து லட்சம் மதிப்பிலான பரிசுகளை முதலமைச்சர் வழங்கினார். அதேபோல் மாரத்தானில் பங்கேற்ற ஆயிரத்து அறுபத்து மூன்று திருநங்கை திருநம்பிகளுக்கு ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டது. எழுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று ஆறு பேர் பங்கேற்ற இந்த மாரத்தான் போட்டி கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது. கின்னஸ் சாதனைக்கான சான்றிதழை கின்னஸ் உலக சாதனை அமைப்பினர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் வழங்கினர். எதிர்க்கட்சிகளின் அடுத்த கட்ட கூட்டம் மகாராஷ்டிர தலைநகர் மும்பையில் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றில் தொடங்கி இரண்டு நாள்கள் நடைபெறவுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் ஆளும் பாஜகவை வீழ்த்தும் நோக்கில் காங்கிரஸ், திமுக உட்பட்ட எதிர்க்கட்சிகள் ஓரணியில் திரண்டுள்ளன. ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி பாட்னாவில் நடைபெற்ற எதிர்க்கட்சி தலைவர்களின் முதல் ஆலோசனை கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது குறித்து விவாதிக்கப்பட்டது. இரண்டாவது கூட்டம் பெங்களூருவில் இரண்டு நாட்கள் நடத்தப்பட்ட போது தமிழ்நாட்டில் இருந்து திமுக, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் என இருபத்தாறு கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதாவை வீழ்த்துவது தொடர்பாக விரிவாக விவாதிக்கப்பட்டது. மேலும் தேசிய அளவில் பொது வேட்பாளரை நிறுத்துவது, அந்தந்த மாநிலங்களில் பெரும்பான்மையாக உள்ள மாநில கட்சிகளின் ஆதரவுடன் பாஜக வேட்பாளருக்கு எதிராக வேட்பாளரை நிறுத்துவது குறித்தும் விரிவாக விவாதிக்கப்பட்டது. இதனை அடுத்து கூட்டத்தில் பங்கேற்ற அனைவரும் செய்தியாளர்களை சந்தித்து எதிர்க்கட்சிகள் தங்கள் கூட்டணிக்கு இந்தியா என பெயரிடப்பட்டுள்ளதாக அறிவித்தனர். இந்த நிலையில் அடுத்த கட்ட கூட்டம் மகாராஷ்டிர தலைநகர் மும்பையில் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி தொடங்கி இரண்டு நாட்கள் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹரியானா அரசு நூ மற்றும் பல்வால் மாவட்டங்களில் இணைய சேவைகளுக்கான தடையை ஆகஸ்ட் எட்டாம் தேதி வரை நீட்டித்துள்ளது. ஹரியானா மாநிலம் நூ மாவட்டத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு விஸ்வ இந்து பரிஷத் ஊர்வலம் நடைபெற்றது. இதற்கு ஒரு தரப்பினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து ஊர்வலம் சென்றவர்கள் மீது கல்வீசியதால் இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. அந்த மோதல் கலவரமாக வெடித்த நிலையில் கலவரத்தின் போது வீடுகள், வாகனங்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டன. இந்த வகுப்புவாத வன்முறையில் ஆறு பேர் உயிரிழந்த நிலையில் இதுவரை நூற்று பதினாறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதையடுத்து நூ மற்றும் குருகிராம் மாவட்டங்களில் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு அமல்படுத்தப்பட்டு உள்ள நிலையில் இணையதள சேவைகள் அனைத்தும் முடக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் ஹரியானா அரசு நூ மற்றும் பல்வால் மாவட்டங்களில் மொபைல் இணைய சேவைகளுக்கான தடையை ஆகஸ்ட் எட்டு வரை நீட்டித்துள்ளது. நூ மாவட்டத்தில் அமைதி மற்றும் பொது ஒழுங்கிற்கு இடையூறு ஏற்படுவதை தடுக்க இந்த உத்தரவு நீட்டிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல்வரின் காலை உணவு திட்டம் வரும் ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி முதல் தமிழகத்தில் உள்ள அனைத்து தொடக்க பள்ளிகளிலும் விரிவுபடுத்தப்பட உள்ளது. தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் முதல்வரின் காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டால் மொத்தம் உள்ள முப்பத்து ஓராயிரத்து எட்டு பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்கள் பயனடைவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நானூற்று நான்கு கோடி செலவில் செயல்படுத்தப்படும் இத்திட்டத்தின் கீழ் பயனடையும் ஒவ்வொரு குழந்தைக்கும் தினமும் பனிரெண்டு ரூபாய் எழுபத்தி ஓரு பைசா செலவாகும் என கணிக்கப்பட்டுள்ளது.
ஐ பி எஸ் அதிகாரிகள் முப்பத்து மூன்று பேரை பணியிட மாற்றம் செய்து உள்துறை செயலாளர் அமுதா உத்தரவு பிறப்பித்துள்ளார். இது தொடர்பாக பிறப்பிக்கப்பட்டுள்ள உத்தரவில் சேலம் எஸ்பியாக இருந்த சிவக்குமார் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு எஸ்பியாக மாற்றப்பட்டுள்ளார். திருச்சி எஸ்பியாக இருந்த சுஜித்குமார் மதுரை தெற்கு அமலாக்க பிரிவு எஸ்பியாக மாற்றப்பட்டுள்ளார். காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்பட்டிருந்த எஸ்பி ஸ்ரீநாதா டிஜிபி அலுவலக உதவி ஐஜியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மதுரை தெற்கு மண்டல அமலாக்க பிரிவு எஸ்பியாக இருந்த வருண்குமார் திருச்சி மாவட்ட எஸ்பியாக நியமிக்கப்பட்டுள்ளார். அதேபோல் சென்னை தெற்கு போக்குவரத்து காவல்துறை துணை ஆணையராக மகேஷ்குமார் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். காவல் அகாடமி துணை ஆணையராக இருந்த தீபா சத்யன் பள்ளிக்கரணை துணை ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளார். தாம்பரம் துணை ஆணையர் அதிவீர பாண்டியன் நாகை கடலோர பாதுகாப்பு படை எஸ்பியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சந்திராயன் மூன்று வெற்றிகரமாக நிலவின் சுற்றுப்பாதையில் நுழைந்ததாக இந்திய விண்வெளி ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சந்திராயன் மூன்று விண்கலம் கடந்த ஜூலை பதினான்காம் தேதி நிலவில் ஆய்வு மேற்கொள்வதற்காக ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து L V M three M four rocket மூலம் விண்ணில் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டது. விண்ணில் ஏவப்பட்ட சந்திராயன் மூன்று விண்கலம் பூமியை சுற்றி தனது சுற்றுப்பாதையை படிப்படியாக அதிகரித்து நிலவை நெருங்கியுள்ளது. அதன்படி சந்திராயன் மூன்று விண்கலமானது பூமியை சுற்றி தனது சுற்றுப்பாதையை நிறைவு செய்து நிலவை நோக்கிய தனது பயணத்தை தொடர ஆரம்பித்த நிலையில் நிலவின் டிரான்ஸ்லூனார் சுற்றுப்பாதையில் செலுத்தப்பட்டது. இதனை அடுத்து சந்திராயன் மூன்று ஆகஸ்ட் ஐந்தில் நிலவின் சுற்றுவட்ட பாதையில் நுழைய உள்ளதாக இஸ்ரோ தெரிவித்தது. அதன்படி தற்போது சந்திராயன் மூன்று விண்கலமானது நிலவின் சுற்றுப்பாதைக்குள் வெற்றிகரமாக நுழைந்துள்ளது. நிர்ணயிக்கப்பட்ட நிலவு சுற்றுவட்ட பாதையில் சுற்றிவர நடவடிக்கை எடுக்கப்படும் என இஸ்ரோ தெரிவித்துள்ளது. ஏற்கனவே சந்திராயன் இரண்டு விண்கலம் தோல்வியடைந்து விழுந்த அதே இடத்தில் லேண்டரை தரையிறக்க மேம்படுத்தப்பட்ட வசதிகள் உள்ளதாக இஸ்ரோ விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். தமிழ் இனத்திற்கு பெருமை தேடித்தரும் விதமாக மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை முதலமைச்சர் கட்டி எழுப்பியுள்ளதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் பெருமிதம் தெரிவித்தார். புதுக்கோட்டை மாவட்டம் தமிழ்நாடு அறிவொளி இயக்கத்தின் சார்பில் ஆறாவது புத்தக திருவிழா புதுக்கோட்டை நகரமன்ற வளாகத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் சிறப்பு விருந்தினராக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கலந்து கொண்டு கலை இலக்கிய ஆளுமைகளுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதுகளை வழங்கினார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், வருங்காலத்தில் புத்தக கண்காட்சியில் நீங்கள் எழுதும் புத்தகமும் கண்காட்சியாக வைக்கப்படுவதற்கு தங்களை வளர்த்துக் கொள்ள புத்தக கண்காட்சியை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தக்காளியின் விலை கடந்த சில தினங்களாக படிப்படியாக குறைந்து வரும் நிலையில் தற்போது வெங்காயத்தின் விலை உயர வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
வட மாநிலங்களில் பெய்த கனமழையின் காரணமாக தக்காளியின் விளைச்சலில் பாதிப்பு ஏற்பட்டது. இதனால் தக்காளியின் வரத்து குறைந்து அதன் விலை அதிகரித்ததால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டனர். இதையடுத்து தமிழகத்தில் அரசின் சார்பாக நியாய விலை கடை மற்றும் பண்ணை பசுமை கடைகளில் தக்காளி விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நேற்று முன்தினம் சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டில் ஒரு கிலோ தக்காளி நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் நேற்று தக்காளி விலை கிலோவுக்கு இருபது ரூபாய் குறைந்து நூறு ரூபாய்க்கு விற்பனை ஆனது. இதனிடையே செப்டம்பர் மாதத்தில் சில்லறை விற்பனையில் வெங்காயத்தின் விலை கணிசமாக அதிகரிக்கும் என ஒரு பிரபல நிறுவனம் தெரிவித்துள்ளது. செப்டம்பர் மாதத்தில் வெங்காயத்தின் விலை அறுபது முதல் எழுபது ரூபாய் வரை அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது. ஆனால் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு அதிகரித்த வெங்காயத்தின் விலை அளவிற்கு இந்த விலையேற்றம் இருக்காது என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் வார விடுமுறை முன்னிட்டு சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை அதிகரித்து காணப்பட்டது. கொடைக்கானலில் மோயர் பாயிண்ட், குணா குகை, தூண்பாறை, பசுமை பள்ளத்தாக்கு, பிரையண்ட் பூங்கா, செட்டியார் பூங்கா, ரோஜா பூங்கா உள்ளிட்ட சுற்றுலா இடங்களிலும் சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் மதுபோதையில் ஒருவரை ஒருவர் கற்களால் தாக்கிக் கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த பெரிய வெங்கடசமுத்திரம் பகுதியை சேர்ந்தவர் ரமேஷ். கட்டிட தொழிலாளியான இவர் வேலை முடித்துவிட்டு மது வாங்கி அருந்திவிட்டு ஊருக்கு செல்வதற்காக பேருந்து நிலையத்தில் இருந்தபோது அங்கு மதுபோதையில் வந்த சின்ன வெங்கடசமுத்திரம் பகுதியைச் சேர்ந்த அன்பரசன் என்பவர் மது வாங்க ரமேஷிடம் பணம் கேட்டதாக கூறப்படுகிறது. இதில் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட வாய் தகராறு கைகலப்பாகி இருவரும் ஒருவரை ஒருவர் கற்களால் தாக்கிக் கொண்டுள்ளனர். இதில் தலையில் பலத்த காயமடைந்து ரத்த வெள்ளத்தில் கிடந்த அன்பரசனை பொதுமக்கள் ஆம்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவம் குறித்து நகர காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பத்தூர் அருகே பாலியல் தொல்லை அளித்து வரும் வாலிபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட பெண் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் குறும்பேரி கலர்பதி வட்டம் பகுதியை சேர்ந்த திருப்பதி என்பவர் கூலி வேலைக்கு வெளிநாடு சென்றுள்ளார். இவர் மனைவி லாவண்யா. இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். கடந்த ஆறு மாத காலமாக தொடர்ந்து அதே பகுதியை சேர்ந்த விக்னேஷ் என்பவர் கஞ்சா போதையில் தினமும் லாவண்யாவிற்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து பாதிக்கப்பட்ட பெண் கைக்குழந்தை மற்றும் பெற்றோருடன் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்துள்ளார்.
லாவண்யா, எங்கள் வீட்டுக்காரு வெளிநாட்டில் வேலை செஞ்சுன்னு இருக்காரு. பக்கத்தில் விக்னேஷ்ன்ற பையன் கஞ்சா குடிச்சிட்டு வந்து செக்ஸ் டார்ச்சர் கொடுத்துன்னு இருக்கிறான். ட்ரெஸ் எல்லாம் அவுத்து போட்டு அவன் இஷ்டத்துக்கும் வந்து அசிங்க அசிங்கமாக பேசிக்கிட்டு, நான் ஒருத்தி மட்டும் தான் இருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரும் வெளியில் போயிட்டுருக்காரு. ரெண்டு கை குழந்தைங்கள வச்சுட்டு நான் உள்ள கதவு சாத்திட்டு உக்காந்துருக்கிறதாக்குது. வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு மூணு மாதம் ஆச்சு, எதுவுமே விசாரிக்கல. இன்னைக்கு வந்தேன், காலையிலேருந்து உக்காந்துட்டு இருக்கேன். எதுவும் விசாரிச்சது மாதிரி தெரியல எனக்கு.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு.
எங்கெங்கம்மா புகார் கொடுத்தீங்க?
இங்கே எஸ்பி ஆஃபீஸில் கொடுத்தங்க. எஸ்பி ஆஃபீஸில் கொடுத்தா இங்கே இப்போ தாலுக்கா ஸ்டேஷன் போங்க, தாலுக்கா ஸ்டேஷனில் பார்க்குவாங்கன்னாங்க. ஒன்றுமே பார்க்கல. கேட்டால் நாளைக்கு வரோம், நாளைக்கு வந்து கூப்பிட்டு விசாரிக்கிறீங்க அப்படின்றாங்க. வீட்டான போகிறதுக்கே பயமாக்குது. எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இப்போ நாங்கள் ரோட்டில் தான் நின்றுட்டு இருக்கோங்க. அங்கே வீட்டான கத்தின்னு இருக்கிறான். ஒன்றுமே அவன் திரும்பி குடிச்சிட்டு வந்து அட்டகாசம் பண்ணின்னு இருக்கிறான்.
திருவண்ணாமலை அருகே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டவரின் சடலத்தை சாலையில் வைத்து உறவினர்கள் மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த சென்னசமுத்திரம் பகுதியை சேர்ந்த செங்கல் சூளையில் கூலி தொழிலாளியாக வேலை பார்த்து வருபவர் ரஜினி. இவர் நேற்று இரவு அதே பகுதியில் பேருந்து நிலையம் எதிரில் சட்டவிரோதமாக மதுபானங்கள் விற்கும் ராஜேஸ்வரியிடம் மதுபானம் வாங்க சென்ற போது இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ரஜினியை ராஜேஸ்வரியின் ஆதரவாளர்கள் பின்தொடர்ந்து சென்று அவரது வீட்டில் சரமாரியாக தாக்கியுள்ளனர். தன் மனைவி பிள்ளைகள் எதிரிலேயே தாக்கப்பட்டதால் மனமுடைந்த ரஜினி வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். காவல்துறையினருக்கு தகவல் அளித்ததைத் தொடர்ந்து விரைந்து வந்த காவல்துறையினர் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக எடுத்துச் செல்ல முயன்ற போது தற்கொலைக்கு தூண்டிய நபர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என ரஜினியின் உறவினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இறந்தவரின் சடலத்தை சாலையில் வைத்து சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. மணிப்பூர் கலவரத்தை கண்டித்து மயிலாடுதுறையில் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் சார்பில் நூதன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாஜக ஆளும் மணிப்பூரில் பெண்களை நிர்வாணப்படுத்தி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதுடன் ஏராளமானோர் காயமடைந்த நிலையில் கலவரத்தை கட்டுப்படுத்த தவறிய பாஜக அரசை கண்டித்து மயிலாடுதுறையில் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் தலை, கை, கால்களில் கட்டுப்போட்டுக் கொண்டும் ஸ்ட்ரக்சரில் படுத்தவாறும் நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை தலைமை அஞ்சலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்துக்கு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் கோவை ராமகிருஷ்ணன் தலைமை வகித்து மத்திய அரசை கண்டித்து பேசினார். ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் பகுதியில் மிகவும் பழமை வாய்ந்த கோட்டை ஸ்ரீ அபாய வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் தனியார் அமைப்பு சார்பாக மரம் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தனியார் தொண்டு அமைப்பின் சார்பில் ராணிப்பேட்டை மாவட்டம் முழுவதும் உள்ள வழிபாட்டு தலங்கள், பள்ளி, கல்லூரி என ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடவு செய்யும் பணிகளை மேற்கொள்ள இலக்குகளை நிர்ணயித்துள்ளனர். அதன்படி மரச்செடிகளை பல்வேறு இடங்களில் இயற்கை வளங்களை பாதுகாக்கும் வகையில் நடவு செய்து வருகின்றனர். இந்த நிலையில் காவேரிப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள கோட்டை கோயிலாக கருதப்படும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத அருள்மிகு கோட்டை ஸ்ரீ அபாய வரதராஜ பெருமாள் கோவில் வளாகத்தை சுற்றிலும் நூற்றுக்கும் மேற்பட்ட மரச்செடிகளை நடவு செய்தனர். இதனைத் தொடர்ந்து கருவறையில் உள்ள கோட்டை ஸ்ரீ அபாய வரதராஜ பெருமாளுக்கு வேத பண்டிதர்கள் பல்வேறு பூமாலைகளை கொண்டு சிறப்பான முறையில் அலங்காரம் செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரை திருப்பரங்குன்றம் திருநகர் பகுதிகளில் குடிநீர் கேட்டு காலி குடங்களுடன் பெண்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
கடந்த நாற்பத்தைந்து நாட்களுக்கு முன்பு பசுமலை மூலக்கரை நீரேற்று நிலையத்தில் உள்ள இரண்டு மின் மோட்டார்களும் பழுதானது. இதனை அடுத்து நீரேற்று நிலையத்தில் இருந்து தரைமட்ட ராட்சத நீர்த்தேக்க தொட்டிக்கு தண்ணீர் கொண்டு செல்லவில்லை என கூறப்படுகிறது. இதனால் இரண்டு வாரம் குடிநீர் சப்ளை இன்றி பொதுமக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்த நிலையில் திருநகர் பகுதிகளில் குடிநீர் கேட்டு காலி குடங்களுடன் பெண்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
எட்டாவது தெருவில் இருக்கோம். எங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஒரு வருஷமாக கார்பரேஷன் தண்ணி வர்றதில்லை. ஒரு வருஷமாக வரலைன்னு சொல்லிட்டு நாங்களும் பல தடவை புகார் பண்ணிட்டோம். புகார் பண்ணியும் அங்கேருந்து என்ன செய்கிறாங்க, வாரத்துக்கு ஒரு தடவை அவங்க தண்ணி வந்து லாரியில் வந்து ஊற்றுறாங்க. அந்த ஊற்றுற தண்ணி குடிக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. துணி வேணால் துவைக்கலாம், மற்றபடி எதுவுமே நடக்காது. இந்த ஒரு வருஷமாக எங்களுக்கு வரல வரலன்ட்டு நாங்களும் பல முறை எல்லாரும் சேர்ந்து சொல்லிட்டோம். சொன்னதுக்கு அவங்க தண்ணியை ஊற்றிட்டு ஒரு தடவை வந்து ஊற்றிட்டு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை தான் வருது. அது என்ன செய்யணும் தெரியல. இந்த தண்ணி அவங்க வீட்டுக்கு கொடுத்து பாருங்க, அவங்க எப்படி குடிக்கிறாங்களா என்னன்னு செய்கிறாங்கன்னு செய்யும். இதே மாதிரி இந்த ஒரு வருஷம் தண்ணி வரல அப்படின்னா அவங்க கவர்மெண்ட்லேருந்து வரி வாங்காமல் விட்றாங்களா? அந்த வரியை வாங்கி தான் விட்றாங்க. அப்போ என்ன செய்யணும்? இங்கே எங்களுக்கு எல்லாருக்கும் தண்ணி வர்றதுக்கு நீங்கள் சரியான முறையில் எடுத்து கொடுங்க, நடவடிக்கை எடுத்து கொடுங்க.
கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள மதிமுக தலைமை அலுவலகத்தில் மண்டல மகளிரணி கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் கட்சியின் வளர்ச்சி குறித்தும் அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி மதுரையில் நடைபெறவுள்ள அண்ணாவின் நூற்று பதினைந்தாவது பிறந்த நாள் விழா குறித்தும் விவாதிக்கப்பட்டது. மேலும் தொகுதிக்கு இரண்டு பேருந்துகள் வீதம் பொதுமக்களை திரட்டி மாநாட்டை மாபெரும் வெற்றி மாநாடாக நடத்த வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டது. மதிமுக மாநில அவைத்தலைவர் ஆடிட்டர் அர்ஜுனராஜ் சிறப்புரையாற்றிய நிலையில் கூட்டத்தை மாநில மகளிரணி செயலாளர் மல்லிகா தயாளன் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் மாநகர் மாவட்ட செயலாளர் கணபதி செல்வராசு, உயர்நிலை குழு உறுப்பினர் R R Mohankumar, R Sethupathi, R Sargunam உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் அருகே நில தகராறு தொடர்பாக இரு தரப்பினருக்கிடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவரை அரிவாளால் வெட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் அவ்வை நகர் பகுதியை சேர்ந்த பன்னீர்செல்வம் என்பவர் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருகிறார். இவருக்கும் இவரது சித்தப்பாவுக்கும் சொந்தமான பரம்பரை இடம் தொடர்பாக நிலத்தகராறு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நிலத்தை பார்வையிட சென்ற பன்னீர்செல்வத்தை அவரின் சித்தப்பா மகன்களான குடியன், கோவிந்தன், கண்ணன், லிங்கம்மாள் ஆகியோர் கூட்டாக சேர்ந்து பயங்கர ஆயுதங்களால் தாக்கியுள்ளனர். பாதிக்கப்பட்டவரை மீட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
எனக்கு சொந்தமான இடம் குறும்பேரியில் உள்ளது. குறும்பேரி கிராம பக்கத்தில் கோடியூர் செம்மனபுதூர் போஸ்ட். அந்த இடத்தில் பூர்வீக சொத்து. எங்கள் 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 அப்பா கூட பிறந்தவங்க வந்து நாலு பேர். நாலு பேர் பிறந்த இடத்தில் வந்து நான் அஞ்சரை ஏக்கரா நிலம் வாங்கியுள்ளார். அந்த அஞ்சரை ஏக்கரா நிலத்தை ஒருவர் மீது எங்கள் சித்தப்பா பையன் குடியன் என்பவர் பெயரில் கிரயம் செய்தோம். ஒற்றுமை இருந்தபோது உங்கள் நாலு பேருக்கும் பிரித்து தருகிறேன் என்று சொல்லி இதுவரையில் பிரித்து தரவில்லை. பதிமூன்று வருஷமாக நான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இதுவரையிலும் அதை கேட்டதுக்கு நேற்று நான் ஊருக்கு போயிட்டு சென்று வந்தபோது எங்கள் அப்பாவை மூன்று மாதத்துக்கு முன்னே அடித்து துரத்தி விட்டார், வீட்டுக்கு வந்து விட்டார். நான் அதை கேட்க போகும்போது என் வீட்டுக்கிட்ட ஆடு மாடு கொட்டைக்கு போட்டு எல்லாமே வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியுள்ளார். ஏன் இப்படி செய்தீர்னு கேட்டேன். அதற்கு கேட்டதற்கு நான் இப்படி தான் செய்வேன், உன்னை உயிரோடு விடமாட்டேன், வெட்டு குத்து க ஆயுதங்களுடன் கடப்பாறை, இரும்பு ராடு, கட்டை, கத்தி இவைகள் அனைத்தும் வைத்து என்னை வந்து குறி கொலவெறி தாக்குதல் நடத்தி என்னை அடித்தார்கள். எனக்கு அதனால் காவல்துறை இதற்கு தக்க நடவடிக்கை எடுத்து என் உயிருக்கு பாதுகாப்பு தரும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
செங்கல்பட்டு மாவட்டம் சிக்கனாங்குப்பம் கிராமத்தில் ஸ்ரீ பச்சையம்மன் திருக்கோயில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆடி மாதம் திருவிழாவையொட்டி சிக்கனாங்குப்பம் கிராமத்தில் ஸ்ரீ பச்சையம்மன் திருக்கோயில் சுவாமிகளுக்கு பூஜைகள் செய்யப்பட்டு இரவு பக்தி நாடகம் வான வேடிக்கையுடன் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், கோபூஜை தொடர்ந்து மங்கள இசை, சாந்தி ஓமம் மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளும் முதல் கால யாக பூஜையும் தொடர்ந்து நடைபெற்றது. நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ரஷ்ய அதிபர் புதின் இம்மாதம் துருக்கிக்கு வருகை தரவுள்ளதாக அந்நாட்டு அதிபர் எர்டோகன் தெரிவித்துள்ளார். சீனா மற்றும் துருக்கி நாடுகளுக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் பயணம் மேற்கொள்வதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் விளாடிமிர் புதின் இம்மாதம் துருக்கிக்கு வருகை தரவுள்ளதாகவும் தேதி இன்னும் முடிவு செய்யவில்லை எனவும் துருக்கி அதிபர் எர்டோகன் தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது கருங்கடல் தானிய ஒப்பந்தம் குறித்து இரு நாட்டு தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கல்வியில் சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு உயர்ந்து நிற்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. கலாச்சாரம் நிறைந்த மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதாக சென்னை பட்டமளிப்பு விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பெருமிதம். நாடு முழுவதும் ஐநூற்றி எட்டு ரயில் நிலையங்களின் சீரமைப்பு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார் பிரதமர் மோடி. அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் பதினெட்டு ரயில் நிலையங்கள் மறுசீரமைப்பு. கின்னஸில் இடம் பிடித்தது சென்னை மாரத்தான் போட்டி. இது சமூக நீதிக்கான மாரத்தான் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். ஹரியானாவில் இணைய சேவை முடக்கம் எட்டாம் தேதி வரை நீட்டிப்பு. அமைதி மற்றும் பொது ஒழுங்கிற்கு இடையூறு ஏற்படுவதை தடுக்க உத்தரவு நீட்டிப்பு. மும்பையில் இந்தியா கூட்டணியின் மூன்றாவது கூட்டம் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று தொடங்கி இரண்டு நாட்கள் நடைபெறும் என அறிவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.